ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வாழ்க்கையில எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் முன்னேற்றமே இல்லைங்க. நான் எவ்வளவோ அவ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன், முன்னேற்றம் இல்லை. நான் நிறைய படிச்சிருக்கேன், ஆனா அதுக்கு தகுந்த வேலையை தேடி தேடி என்னால வந்துட்டு சரியான வேலையில உட்கார முடியல. லைஃப் வந்து குரோத் அப்படிங்கிற அந்த ஸ்டெப்புக்கே என்னால போக முடியல. ஸோ ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கு. மத்தவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கேள்வி மேல கேள்வி கேட்டு ரொம்ப சங்கடப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க. இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நான் சொல்ற ஒரு ரெண்டு மூணு டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. சீக்கிரத்திலேயே உங்களுடைய லைஃப் வந்துட்டு ரொம்ப ஈஸியா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா வந்துடும். சரிங்களா? இப்போ நம்ம லைஃப்ல ஒரு முன்னுக்கு வரணும் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன தெரியுங்களா? நம்ம மனசை முதல்ல ஸ்ட்ராங்காகவும் கொஞ்சம் ஹாப்பியாகவும் வச்சுக்கணும். எப்படி வேலையே இல்லை, சம்பாத்தியம் இல்லை, அது மட்டும் இல்லாம கரெக்டான வழியில நான் ஒரு குரோத்தும் இல்லை, எப்படி நம்மளால வந்துட்டு ஹார்ட் நம்மளுடைய மனசை வந்து அமைதியா வச்சுக்க முடியும் அப்படின்னு கேக்குறீங்க. பட் வச்சுதான் ஆகணும். ஏன்னா நீங்க எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களுடைய கஷ்டங்களை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருக்கீங்களோ அப்போ அதே அளவுக்கு உங்ககிட்ட வந்து அந்த தேவையில்லாத எனர்ஜிஸ்ன்னு சொல்லக்கூடிய டார்க் எனர்ஜிஸ், because உங்களுடைய ஹார்ட்டு உங்க பிரெயின் என்ன எனர்ஜியை ரிஃப்ளெக்ட் பண்ணுதோ, இது பண்ணுதோ, ப்ரொடியூஸ் பண்ணுதோ அதே எனர்ஜிஸ் வெளியிலிருந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு நல்லா படிக்கிற பையன் இருப்பான். அந்த பையனை சுற்றியும் யார் இருப்பா? நல்லா படிக்கிற பசங்க மட்டும் இருப்பாங்க. இதே வந்து படிக்காத பையன் இருப்பான், ஆனா அவனை சுத்தி இருக்கிற பாத்தீங்கன்னா அந்த படிக்காத பசங்களாதான் இருப்பாங்க. இதே மாதிரிதான் இப்போ எப்படி வந்து அந்த அந்த கான்சியஸ் லெவல் வந்து எப்படி வெளியில இருந்து மத்தவங்களை அட்ராக்ட் பண்ணுதோ அதே போல இப்போ நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில குரோத் இல்லைன்னு ஒடிஞ்சு போய் உட்காந்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளே தான் நடக்கும். ஆனா அப்போ அப்போ நீங்க உங்களுக்கு என்ன ஆகும்? மனசு வந்து ரொம்ப நெருக்கடி வரும். அப்புறம் மனசுல பயம் ஏற்படும். ஸோ அடுத்தடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், லைஃப் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பயம் வரும். அது மட்டும் இல்லாம மத்தவங்கள பார்த்தா ஒரு ஜெலஸ் வரும். தென் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு சரி இவங்க மட்டும் இப்படி இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ் உள்ள வந்துருச்சு அப்படின்னா நம்மளால வந்துட்டு லைஃப்ல குரோத் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கவே முடியாது.
இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஹார்ட் சக்ரா தான் இதுல மெயினான விஷயம். ஏன்னா ஹார்ட் சக்ராவை எப்பவுமே வந்து கிளியரா வைக்கணும். இப்ப யார்கிட்ட நீங்க பேசினாலும் பழகுனாலும் வந்து பாசிட்டிவா பேச பழகணும். இது உங்களுக்கு தெரியும், இது வந்து நடக்காதுன்னு தெரிஞ்சா கூட அந்த நடக்குங்கிற ஒரு ட்ரஸ்டோட நீங்க ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதை இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்காவது உங்களுக்கு அந்த நல்ல விதமா தான் நடக்கும். இதுல இதுல என்ன செய்யலாம், உங்க மனசை வந்து எப்பவுமே பிஸியா வச்சுக்கோங்க. ஏன்னா உங்க மனசை பிஸியா வச்சுக்கும் போதுதான் எப்பவுமே வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஹார்ட் வந்து ஓப்பனா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஹார்ட் சக்ரா வந்து அப்படியே ஷ்ரிங்க் ஆயிரும். சுருங்கி போச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த இடம் வந்து ரொம்ப பாரமா எதையோ வச்சு அமுத்துற மாதிரி ரொம்ப ஹெவியா இருக்கும். ஸோ நீங்க உங்க மனசை வந்து பிரீஃபா வைங்க. ஒருவேளை உங்களுக்கு தே நீங்க பண்ண வேண்டிய வேலையை வந்து உங்களால பண்ண முடியல அப்படின்னா, சரி அந்த டைம்ல எனக்கு அந்த வேலை நடக்கலையேன்னு வருத்தப்பட்டு உட்காராம அடுத்த ஒர்க் என்ன அப்படிங்கிறத பத்தி நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இப்படி யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க ஹார்ட் ஹார்ட் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்ட் சக்கரா ஓப்பனா இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ வெளியில இருந்து வாய்ப்புகள் வந்துட்டு நம்மளை தேடி ஓடி வரும். சரிங்களா? இது ஒண்ணு. தென் வந்து உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ அதாவது உங்க விஷஸ் எல்லாம் இருக்கும்ல, எங்கேயாவது போகணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, இல்லை ஏதாவது உங்களுக்கு வேணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அந்த மாதிரி உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக கொஞ்சம் மணி ஸ்பெண்ட் பண்ணி அந்த அதுல உங்களுடைய எனர்ஜியை வந்துட்டு ரைஸ் பண்ணுங்க. அது ஒண்ணு. தென் வந்து மெடிடேஷன் பழகிக்கோங்க. சம் ஏதாவது ஒரு மெடிடேஷன் உங்களுடைய சக்ராஸை வந்து பூஸ்ட் பண்ற மாதிரி, ஆக்டிவேட் பண்ற மாதிரி, இல்ல காஸ்மிக் எனர்ஜியை வந்துட்டு நம்ம ரிசீவ் பண்ற மாதிரி, இல்ல விஷுவலைசேஷன் பண்ற மாதிரியான மெடிடேஷன்ஸ் வந்துட்டு நீங்க பழகி வச்சுட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய மைண்ட் செட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஆரா லெவல் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பில்ட் ஆகும், ஸ்ட்ராங்கும் ஆகும், அதே சமயத்துல நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும் உங்க ஆரா. ஏன்னா நம்மளுடைய சக்ராஸும் ஆராவும் எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்பேண்ட் ஆகுதோ, எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல நல்ல எனர்ஜிஸோட ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம நம்மளுடைய எண்ணங்கள் வந்து பிரதிபலிக்கிறது. ஓகே, ஏன்னா அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம், அது உங்களுடைய தாட்டை பொறுத்து தான். அதனாலதான் சொல்றேன். ஸோ நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அது மேக்சிமம் வந்து வெளியில இருந்து வராது, நம்மளுடைய கான்சியஸ் தான். நம்ம கான்சியஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வெளியில இருந்து நமக்கு பிரச்சனைகள் வர்றதும் இல்ல சந்தோஷங்கள் வர்றதும் அதை பொறுத்து தான் இருக்கு. ஓகே, தென் வந்து உங்களுடைய கோல், உங்களுடைய டிசையர் என்ன, உங்களுக்கு என்ன வேணும், அதை வந்து மெடிடேஷன்ல விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. விஷுவலைஸ் பண்ணிட்டே இருங்க. ஏன்னா ஒரு நாள் பண்ண பண்ணனா பத்தாது. அதை வந்து எவ்ரிடே நீங்க பண்ணுங்க. ஒரு ஏதாவது அது பண்ண பண்ண வந்து பாத்தீங்கன்னா அதோடைய ஸ்ட்ரென்த் அதிகமாகும் போது அந்த கோல் வந்து உங்களை உங்க கையில வந்து சேரும். ஸோ நீங்க விரும்பினது, நீங்க வீடு கட்டணும்னு நினைக்கலாம், இல்ல சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கலாம், இல்ல வந்து குழந்தைகளுடைய லைஃப்னு நினைக்கலாம். எதுவா இருந்தாலும் அப்படிதான். ஸோ பேரண்ட்ஸுடைய ஹாப்பினஸ் எதா இருந்தாலும், ஹெல்த், இது அத்தனைக்குமே ஒரு கான்செப்ட் இருக்கு. என்னன்னா, ஸோ மெடிடேஷன் பிளஸ் விஷுவல் பண்ணி பாருங்க. அதை பண்ண பண்ண என்ன ஆகும், உங்களுடைய இன்னர் எனர்ஜி சிஸ்டம் வந்து பிரம்மாண்டமா ஸ்ட்ரென்த் ஆயிரும். அப்படி ஸ்ட்ரென்த் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களை வந்து தேடி வரும். ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு நாலு பாயிண்ட்ஸ் சொன்னேன் இல்லையா? ஸோ உங்களை நீங்க பிஸியா வச்சுக்கோங்க, உங்களுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்து பாருங்க. ஈவன் ஒரு ஐஸ்கிரீம் பிடிக்கணும்னா கூட அப்படிதான். ஸோ நீங்க அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடும் போது கிடைக்கிற எனர்ஜி வந்து வேற எதுலையுமே கிடைக்காது. அது ஒவ்வொன்றுலையும் சரிங்களா? ஸோ அதனால உங்க விஷயம் என்னவோ அதையே பார்த்துக்கோங்க. தென் வந்து மெடிடேஷன் பழகிக்கோங்க கொஞ்சமாவது. ஏன்னா எவ்ரிடே ஒரு டென் மினிட்ஸ் ஆவது மெடிடேஷன் பண்ணுங்க. அந்த மெடிடேஷன்ல உங்களுடைய கோலை விஷுவலைஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த இந்த சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணினாலே உங்க லைஃப்ல வந்து க்ரோத் ஆட்டோமேட்டிக்கா வரும். சரிங்களா? ஸோ யூஸ் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.